ஸோ மக்களே, நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை ஈசிஆரில் koovathur அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கும். இங்கே வந்து சைட் பீச்சு. ஆக்சுவலாக வந்து பீச்சுக்கு வரணும், ஈசிஆர் அதுவும் சம்மர் சம்மர் டைமில் வந்து பீச்சுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, ஃபேமிலியாக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இங்கே வந்து டிஸ்டர்பன்ஸ் அவ்வளோவா இருக்காது. நிறைய மக்களோட டிஸ்டர்பன்ஸ் அவ்வளோவா இருக்காது. நம்ம வந்து ப்ரைவசியாக வந்து வந்துட்டு இங்கே கேம்பிங் பண்ணுறதா தான் பண்ணலாம். ப்ளஸ் வந்து நம்ம பீச்சில் வந்து குளிக்கலாம், குளிச்சுட்டு போகலாம். பட் என்னென்னா இங்கே அந்த மணல்ல இருந்து கடல் வந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ரொம்பவே கிட்ட இருக்குது கரை. ரொம்பவே கரை வந்து ரொம்பவே கிட்ட இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும். நானே இதான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ நான் வந்து ஈசிஆர் போயிட்டு இருக்கும்போது இந்த பிளேஸ்க்கு வந்தேன். வரும்போது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம். என்னென்னா ஒரு உச்சி வெயிலில் வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த நேரத்துலேயே வந்து நம்மளுக்கு நல்ல காற்று, நல்லா நீங்கள் சவுண்டு கேட்டால் தெரியும், உங்களுக்கு நல்லா காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குது. இதுவே நம்ம ஃபோர் ஓ கிளாக் நல்லா பிளான் பண்ணி அப்படியே அழகாக ஃப்ரெண்ட்ஸோட இல்லை ஃபேமிலியோட இல்லை ஒரு கப்புலாக வந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இடம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்தோம் அப்படின்னா ஒரு four four to five o'clock வந்து நம்ம இங்கேருந்து கிளம்பி போகலாம். ஸோ இந்த இடத்த வந்து ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ஒரு கேம்பிங் மாதிரி பண்ணலாம். ஃபேமிலியாக வந்தால் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே சாப்பிட்டுட்டு உக்காந்துட்டு குளிச்சுட்டு அப்படியே போகலாம். இங்கே டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுங்க. மெயின் அட்வான்டேஜே என்னென்னா இங்கே நிறைய மக்கள் இருக்க மாட்டாங்க. ப்ளஸ் வந்து அந்த கூச்சல் சவுண்டு இருக்காது. ஸோ இயற்கையோட இயற்கையாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ சென் சென்னையை சுற்றி இருக்கிறவங்க வந்து பீச் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோவளம், மகாபலிபுரம் அப்படின்னு நிறைய பேர் போவீங்க. பட் ஆனால் அதையும் தாண்டி வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொஞ்ச நாள் அந்த பீச் ஓரத்தில் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்பவே வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஸோ அதனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கும் வந்து சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மக்கள் யாருமே கிடையாது. ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இந்த மீனவர்கள் மட்டும்தான் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பக்கமாக யாருமே இல்லை. ஸோ இது நல்லா இருக்கும். நீங்கள் இந்த என்ட்ரன்ஸ் வரும்போது கூட அந்த அந்த ஊர் இந்த இந்த இடத்த koovathur பக்கத்தில் இந்த ப எறா பண்ணையில் வந்து ஒரு சின்ன ஒரு பிளேஸ், அதாவது ஒரு ஒரு ஊர் மாதிரி இருக்குது, குப்பம்னு சொல்லலாம். அப்படி தான் நீங்கள் இப்படி இந்த ஊரில் வந்து நுழைஞ்ச அப்புறம் தான் இங்கே வர முடியும். வரும்போதே வந்து நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீ ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு பேர் வரீங்க அப்படின்னா நீங்கள் வாக் பண்ணலாங்க. இங்கே வந்து பைக் பார்க் பண்ணிக்கிட்டு இல்லை கார் ஏதாவது பார்க் பண்ணிவிட்டு உங்களோட வண்டியை பார்க் பார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பேர் வரீங்க அப்படின்னா உங்கள் உங்கள் பார்ட்னர் கூட மனசு விட்டு பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ இங்கிருந்து வந்து எனக்கு எனக்கு நல்லா தெரியுது, இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஏதோ கொஞ்சம் பேர் இருக்காங்க. நம்ம அப்படியே வாக் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ இந்த சைடில் வந்து வாக் பண்ணிகிட்டே போகலாம். அதே மாதிரி இந்த சைடில் வந்து நம்ம வாக் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக வாக் பண்ணிவிட்டு போகலாம். ஸோ நிம்மதியாக வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அட்லீஸ்ட் வந்து டூ ஹவர்ஸ் வந்து நீங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ வர விரும்புகிறவங்க தாராளமாக வரலாம். ஸோ இந்த இடத்தோட என்ட்ரியே வந்து நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த ரூட்டில் தான் வருவீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நிறைய தென்னை மரங்கள்லாம் நட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே பாருங்கள், பீச்சோட கலர் மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே வந்து கிங் மெரின் ஹேட்சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதுதான் ஆக்சுவலாக eral pannai. இந்த இடத்தோட பேரும் வந்து eral pannai தான்.